நம்ம கிச்சன்ல டெய்லி பாக்குற ஒரு பொருள், ஆனா நாம பெருசா கண்டுக்கவே மாட்டோம். அது என்ன தெரியுமா? தக்காளி தான். பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அதுக்குள்ள எவ்வளவு ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? வாங்க, நம்மளோட இந்த டெய்லி சூப்பர் ஹீரோ தக்காளியோட கதைய கொஞ்சம் விரிவா பாப்போம்.
முதல்ல ஒரு விஷயத்த கிளியர் பண்ணிடலாம். தக்காளிய பத்தி எப்பவுமே ஒரு பெரிய கேள்வி இருக்கும், ஒரு குழப்பம்னே சொல்லலாம். அது என்னன்னு பாப்போமா? இப்போ நான் உங்களையே கேக்குறேன், தக்காளி பழமா இல்ல காய்கறியா? என்ன தோணுது உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. பார்க்க சிம்பிளான கேள்வி மாதிரி தான் இருக்கும், ஆனா பதில் கொஞ்சம் ட்விஸ்டானது. ஓகே, இதோ பதில். சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா தக்காளி ஒரு பழம்தான். ஏன் தெரியுமா? ஏன்னா அது பூல இருந்து உருவாகுது, உள்ள விதைகளும் இருக்கு. இதுதான் பழத்துக்கான டெஃபினிஷன். ஆனா நம்ம சமைக்கும் போது அதை எப்படி யூஸ் பண்றோம்? குழம்பு, கூட்டு, பொரியல்னு காய்கறி மாதிரி தானே பாக்குறோம். சோ தக்காளிக்கு ரெண்டு ஐடென்டிட்டி இருக்கு.
ஓகே, அதோட ஐடென்டிட்டி என்னன்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அதோட உண்மையான பவர் எங்க இருந்து வருது? அதோட சூப்பர் பவருக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, அதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
முக்கியமா மூணு விஷயங்கள் தக்காளிக்கு அதோட பவரை கொடுக்குது. ஒன்னு, வைட்டமின் சி. இது நம்மளோட இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது பொட்டாசியம். இது நம்மள பிளட் பிரஷரை கண்ட்ரோலா வைக்க உதவுது. அப்புறம் மூணாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, அதுதான் லைகோபீன்.
இந்த லைகோபீன் அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். தக்காளிக்கு அந்த அடர்த்தியான அழகான சிவப்பு நிறத்தை கொடுக்கறதே இந்த லைகோபீன் தான். ஆனா அது வெறும் கலர் மட்டும் இல்ல, அது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற செல்களை டேமேஜ்ல இருந்து காப்பாத்துற ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி.
சரி, இந்த வைட்டமின் சி, பொட்டாசியம், லைகோபீன் இதெல்லாம் சேர்ந்து நம்ம உடம்புக்கு என்னென்ன நல்லது செய்யுது? வாங்க, தக்காளியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சொல்லப்போனா நம்ம உடம்புக்கு இது ஒரு பாடி கார்டு மாதிரி.
முக்கியமா மூணு விதத்துல தக்காளி நமக்கு ஹெல்ப் பண்ணுது. மொத விஷயம், நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது, நம்ம ஸ்கின்ன சூப்பரா பாத்துக்கும். மூணாவது, டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க, இது ஒவ்வொன்னையும் கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம்.
அது எப்படி இதெல்லாம் பண்ணுதுன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஹார்ட் ஹெல்த்துக்கு அது நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. ஸ்கின்னுக்கு வந்தா அது சுருக்கங்களை குறைச்சு வெயில்ல இருந்து நம்மள பாதுகாக்குது. அப்புறம் டைஜஷன், அதுல நிறைய ஃபைபர், அதாவது நார்ச்சத்து இருக்கு. அதனால செரிமானம் ஈஸியா நடக்கும்.
சரி, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம கிச்சனுக்குள்ள போவோம். நம்ம இந்தியன் சமையல்ல தக்காளியோட இடம் என்னன்னு நினைக்கிறீங்க? சந்தேகமே இல்ல, அதுதான் கிங்.
இந்த வார்த்தை 100க்கு 100 உண்மை இல்லையா? யோசிச்சு பாருங்க, தக்காளி இல்லாத ஒரு சாம்பார் இல்ல ஒரு ரசம், ஏன் ஒரு குருமாவை கூட நம்மால நினைச்சு பார்க்க முடியுமா? சான்ஸே இல்ல. அதோட அந்த புளிப்பு சுவைதான் நம்ம சமையலுக்கே ஒரு தனி டேஸ்ட் கொடுக்குது.
சாம்பார், ரசம், தக்காளி சாதம்னு மட்டும் இல்ல, இப்பெல்லாம் சாலட்ல கூட தக்காளி தான் மெயின் அட்ராக்ஷன்.
இது நம்ம சாப்பாட்டுக்கு கலர், டேஸ்ட், அப்புறம் ஹெல்த் மூணையுமே ஒரே நேரத்துல கொடுக்குது.
சரி, இப்போ ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயத்துக்கு ரெடியா இருங்க. நம்ம கிச்சன்ல இவ்ளோ பெரிய இடத்த பிடிச்சிருக்கிற இந்த தக்காளி உண்மையில நம்ம ஊரை சேர்ந்ததே இல்ல. அதோட பூர்வீகம் எங்கன்னு தெரிஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஒரு நிமிஷம் கெஸ் பண்ணுங்க பாப்போம். தக்காளி முதன் முதல்ல எங்க விளைஞ்சிருக்கும்? இந்தியாவா இல்ல வேற ஏதாவது ஆசிய நாடா? என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ப முடியலையா? ஆமாங்க, தக்காளியோட பூர்வீகம் தென் அமெரிக்கா. அங்கிருந்து தான் ஸ்பெயின் நாட்டுக்காரங்க மூலமா அது உலகம் முழுக்க ஒரு பெரிய பயணம் செஞ்சு கடைசியா நம்ம இந்திய சமையலறைக்கு வந்து இங்கேயே செட்டில் ஆயிடுச்சு.
இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லவா? இன்னைக்கு உலகத்துல குட்டியா இருக்கிற செரி தக்காளில இருந்து நம்ம கையளவுக்கு பெருசா இருக்கிற தக்காளி வரைக்கும் 10,000க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்காம். இதுவே அதோட உலகளாவிய சக்சஸ்க்கு ஒரு பெரிய சாட்சி.
அப்போ இனிமே நீங்க தக்காளி சட்னி செய்யும் போதோ இல்ல ரசத்துல தக்காளிய போடும்போதோ ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வெறும் சுவைய மட்டும் சேர்க்கல, ஒரு பெரிய வரலாற்றையும் எக்கச்சக்க ஆரோக்கியத்தையும் உங்க சாப்பாட்டுல சேர்க்கறீங்க. நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப சாதாரணமா தெரியற இந்த ஒரு தக்காளிக்குள்ள எவ்ளோ பெரிய அசாதாரணமான உலகம் இருக்கு இல்லையா?